Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தமாக 3 படங்கள். அண்ட் இந்த மூணுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குதுப்பா. ஒன்று ஒன்று எந்த டைப்பில் இருக்குங்கிறத டீட்டெயிலாக அதில் பார்த்துடலாம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹரிஹர வீரமல்லு அப்படிங்கிற பவன் கல்யாண் படம். ஏய் என்னடா இப்போ தான் 2 வாரம் முன்னாடி தானே படம் வந்துச்சு, அதுக்குள்ளே ஓடிட்டில் விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி பார்த்துடலாமேன்ற மாதிரி தான் பார்த்தது. சரி இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, பவன் கல்யாண் அவர் தாங்க காப்பாற்றுறதுக்காக இருக்கிற ஒரு கடவுளின் அவதாரம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ அவர் தான் எந்த ஒரு பிரச்சனைனாலும் மக்களுக்காக ஒன்றுனா குரல் கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படி. இப்போ அவருக்கு அடுத்தடுத்து ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அதாவது பா தம்பி, நீ வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற அதெல்லாம் ஓகே, பட் கொள்ளையடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாகவும் இருக்கிற நீ என்ன பண்ணுற, இந்த ஒரு வைரத்தை நீ போய் கொள்ளையடிச்சுக்கிட்டு வரணும், அது நம்ம நாட்டுடைய பாரம்பரியம், அதை நீ காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி ஒரு பொறுப்பு அவர்கிட்ட ஒப்படைக்க அந்த வேலையை அவர் எப்படி சிறப்பாக முடிச்சாரா, அதுதான் இந்த மொத்த படமும். எனக்கு இந்த படம் வந்து ஆக்சுவலாக இங்கே யோசித்த கதை இதுவே போதுமானது தான். ஒரு அட்வென்ச்சரஸான கதை, அதுக்குள்ளே ஏகப்பட்ட சாகசங்கள், ஹிஸ்டாரிக்கல் ஏரியாவில் இந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வச்சு சமாளிக்கலாங்கிற மாதிரி நல்லாவே இருக்குது. ஆனால் அதை இங்கே பட்ஜெட்டாகவும் விஎஃப்எக்ஸாகவும் பண்ண விதம்லாம் வந்து ரொம்ப சின்ன புலத்தனமாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு சோட்டாபீம் படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வந்து பவன் கல்யாணோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அந்த மனுஷன் ஒரு மாதிரி மாஸ் சீக்வன்ஸ்லாம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார். எனக்கு அவருடைய அந்த மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் எனக்கு பிடிக்கும். பட் இதில் வந்து ஹிஸ்டாரிக்கல் ஏரியாவில் அவங்க டச் பண்ணுறாங்கன்னும் போது கொஞ்சம் அதை நம்புற மாதிரியாச்சும் இருக்கணும். அந்த விஷயங்கள் இதில் ரொம்பவே போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட சமாளிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. செகண்ட் ஹாஃப் வந்து என்ன உண்மையாகவே பட்ஜெட்டை போட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத வச்சு ஒப்பேத்தி ஒன்று காமிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் முக்கியமாக ஏங்க கதையை எடுத்துக்கிட்டீங்க, அந்த கதையை கம்ப்ளீட் பண்ணுமா இல்லையா? இல்லை இல்லை, நாங்கள் அடுத்த பார்ட்டில் தான் கதையவே கம்ப்ளீட் பண்ணுவோம். ஏங்க இந்த கதையுடைய மெயின் கான்செப்டே அதுதானே, அது கிடக்குதுங்க கழுது, அதை அடுத்த பார்ட்டில் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அப்படியே அப்ரப்டாக விட்டாங்க. எப்பா உடனே இந்த மாதிரி படம் எடுத்தால் பிடிக்காதே, இதுக்குள்ளே இந்த ஒரு அரசியல் இருக்குது, அதனால தான் உனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வராதிங்க. எனக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எந்த படமாக வேணாலும் பேசலாம், அது ஒரு ஒருத்தர் கிரியேட்டருடைய உரிமை, அது நான் உள்ளேயே வரமாட்டேன். ஆனால் அது ஒழுங்கான படமாக எடுக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் விஷயம். எனக்கு இந்த மாதிரியான படங்கள் அவங்க எடுக்கும்போது இன்னும் ராஜமௌலி மேலே வந்து மரியாதை கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா அந்த மனுஷன் வந்து அந்த ஒரு விஷயத்தை லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்தை அதை நம்ப வைக்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார். ஏன் ட்ரிபிள் ஆரில் கூட அந்த ஓப்பனிங் 2000 பேர் அடித்து காலி பண்ணுறதெல்லாம் சத்தியமாக நடக்காது. ஆனால் அதை நம்புற மாதிரி தேட்டரில் பார்க்கும்போது நம்ப வச்சார்ல. ஸோ அந்த மாதிரியான மூமெண்ட்ஸ்லாம் இவங்க சுத்தமாக ஒன்று கூட கிரியேட் பண்ணலை. இதில் வந்து அவங்க டீமாக சேர்ந்து இந்த வைரத்தை கொள்ளையடிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு ஹைஸ்ட் பிளான் மாதிரிலாம் போடுவாங்க. Okay super. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு குட்டி பிளான் நமக்கு என்னன்றதை காட்டுவாங்க, அதுக்கப்புறம் பெரிய பிளானுக்கு போவாங்கன்னா அந்த பிளானே ரொம்ப குழந்தை புலத்தனமாக டக்குன்னு இவர் வந்தாருன்னா அடிச்சு போட்டு எல்லாரையும் காலி பண்ணுவாருன்ற மாதிரி. இது நார்மல் மாஸ் ஹீரோ படங்களில் செட் ஆகும்பா. மக்களுக்காக போராடுறாரு, வில்ல வந்து மிகப்பெரிய ஆளாக இருப்பான், அவன் சண்டை செஞ்சு இவர் வந்து கெத்து காமிக்கிறதுலாம் வந்து நார்மல் படத்தில் நம்ம என்ஜாய் பண்ணலாம். அங்கே இவங்க ஒரு ஹெய்ஸ்ட் பிளான் மாதிரி போட்டுட்டு அந்த பிளானே அடிச்சு போட்டு மாஸ் காட்டுறதானா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு படத்தில் பவர்ஃபுல்லான வில்லன் இவரை தடுத்து நிறுத்த வேணும். எப்படி இருந்தாலும் பவன் கல்யாணம் அதை மீறி ஜெயிப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் தடுக்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆள் வேணும்ல. அந்த பவர்ஃபுல்லான ஆளுங்கிறது எப்பா நான் உன்னுடைய பவரை பார்த்து நானே பயந்துவிட்டேன், சரி நீ இந்த வேலையை முடிச்சுவான்ற மாதிரி அவனே இவன் கூட டீம் சேர்ந்துக்கிறான். ஸோ என்ன சோலோ லெவலிங்கில் வரா மாதிரி எல்லாரும் இவர் கண்ட்ரோலில் அரைஸ் அப்படின்னு சொல்லி இவர் கண்ட்ரோல் எடுத்துக்கிறாரான்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஸோ இது வந்து இந்த நாசர், அதுக்கப்புறம் அப்பண்ணா சுப்பண்ணா, அதுக்கப்புறம் இன்னும் சில பேர்லாம் பார்க்கும்போது டோலு போலு, காளியா, அதுக்கப்புறம் நம்ம பவன் கல்யாண் அவர்களை வந்து ஒரு சோட்டாபீமாக வச்சுக்கிட்டு கிர்மாடா அப்படிங்கிற அந்த வில்லனை எதிர்த்து போராடுற ஒரு சோட்டாபீம் படம் பார்த்தா மாதிரி தான்ப்பா இருந்துச்சு. எனக்கு அந்த மனுஷனுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இப்போவும் எனக்கு பிடிக்கும். ஆனால் இந்த படத்தில் அதை வச்சு மட்டும் ஒப்பேத்திடலான்ற மாதிரி பண்ணது தான் எனக்கு பெருசாக ஒர்க் ஆகலை. ஸோ பார்ட் 2ல் ஆக்சுவலாக பார்ட் 1லேயே அந்த கதையை ஒழுங்காக சொல்லியிருந்து எப்பா அந்த வைரத்தை இவர் எப்படி மீட்டெடுக்கிறாருங்கிற மாதிரியான விஷயங்களை காமிச்சிருக்கலாம். நாங்கள் காட்ட மாட்டோம்னு முடிச்சது எங்கள் எடுத்துக்கிட்ட விஷயத்தையே நீங்கள் முடிக்காமல் விட்டீங்க, அப்புறம் என்னங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து பவன் கல்யாண் ஃபேன்ஸுக்கு அந்த மாசான ஃபைட் சீக்வன்ஸ் வேணால் கொஞ்சம் அங்கே இங்கேன்னு ஒர்க் ஆகலாமே தவிர மொத்த படமாக பெருசாக ஒர்க் ஆகலை. சரி, ரெண்டாவது படத்துக்கு போவோம். JSK Janaki versus State of Kerala. இதில் கதை என்னன்னு பார்த்தாக்க, வழக்கமாக இந்த மாதிரியான கோர்ட் ரூம் ட்ராமாவில் அப்பாவி பெண்ணுக்காக வக்கீல் வந்து வாதாடுவார். நம்ம ஹீரோ வந்து எப்பா இந்த பொண்ணுக்கு இப்படி ஒன்று நடந்துருச்சு, அதுக்காக நான் தட்டி கேட்க போகிறேங்கிற மாதிரி இந்த விஷயங்கள் நார்மலாக நடக்கும். பட் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவங்கிறதையே டோட்டலாக கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து பேக்கரியில் ஃபோனை தொலைச்சிட்டு போயிருப்பாங்க. திரும்பி அங்கே வந்து எடுக்கும்போது ஒரு அசம்பாவிதம் அவங்களுக்கு நடந்துருச்சு. இப்போ அந்த விஷயத்துக்கு அவங்க நியாயம் கேட்டு கோர்ட்டுக்கு வரும்போது இப்போ அவங்களை அட்டாக் பண்ணுறதே ஹீரோவான வக்கீல் தான். இவர் தானே சப்போர்ட் பண்ணணும், அந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருந்தாலும் அவர் பக்கம் நிற்கணுமா இல்லையான்னா இந்த மனுஷன் போட்டு ஏமா நியாயம் இருக்குது, உன் மேலே தப்பு இல்லை, அதெல்லாம் ஓகே, கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இருக்கணும், ஆதாரம் இல்லைன்னா இங்கே பேசவே முடியாது. உன் பக்கம் இந்த சென்டிமெண்ட்டாக நீ ஒரு பெண் தானே அப்படிங்கிறதுனால சாஃப்ட் கார்னர்லாம் எங்களுக்கு வராது. ஆதாரம் இருந்துச்சுன்னா உன் பக்கம் நான் பேசுகிறேன், இல்லைனா நீ தான் தப்பு பண்ணியிருக்கங்கிற மாதிரி நான் பேசுவேங்கிற மாதிரி இதில் ஹீரோ கேரக்டரை இப்படி கொண்டு போனதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இதில் இந்த பொண்ணுக்கு நியாயம் வாங்கி கொடுத்தாங்களா, ஹீரோவே இப்படி இருக்கிறாரு, எப்படா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடச்சிது, அதுதான் இந்த மொத்த படமும். இதில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த கிளைமேக்ஸில் அவங்க பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், முக்கியமாக அந்த கொடுக்கப்பட்ட தீர்ப்புங்கிறதுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் நம்ம ஹீரோ கேரக்டர் அவங்கள போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவார். என்னங்க வழக்கமாக இந்த மாதிரியான படங்களில் இவங்க பக்கத்தில் நியாயமாகவே போவீங்க, என்ன இப்படி போகிறீங்கிற மாதிரி அந்த ரூட்டுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக இதெல்லாம் எப்படிடா இவங்க கண்டுபிடிச்சி மொத்தமாக இவங்க லாக் ஆவாங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் இந்த மாதிரியான அந்த கேஸில் வந்து அப்படியே ஈஸியாக முடிச்சு விட்டுலான்ற மாதிரி எப்படி போலீஸ் வந்து ஓகே இதுதான்ப்பா இப்படி தான் நடந்திருக்கான், இப்படி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எப்படி ஈஸியாக முடிச்சு விட்டுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை இந்த கேஸ் மூலிமா பேசினது. சென்சிட்டிவான கேஸில் நம்ம எவ்வளோ அக்கறையோடு அதில் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இந்த கேஸ் இப்படி தான் நடந்திருக்குங்கிற மாதிரி ஈஸியாக ஒருத்தர் மேலே பழியை போட்டு அப்படியே முடிச்சு விட்றதுங்கிற மாதிரி எப்படி நடக்குதுங்கிற அந்த விஷயத்தை பேசுனதும் நல்லா இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக இந்த கேஸ் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்புங்கிறதுமே நல்லா இருந்துச்சு. சரி, இந்த படத்தில் கொஞ்சம் சிலது என்ன அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு அந்த கேஸு இது முடிஞ்சு ஒரு தீர்ப்பாக நடக்கும், அது வரைக்கும் பரபரப்பாக ஏ என்னப்பா இப்படி ஹீரோ இப்படி போயிட்டு இருக்காருன்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரங்கிறது அங்கே இங்கேன்னு சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் விஷயத்துக்கு வாங்க, இந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் நியாயத்தை கொண்டு வாங்கங்கிற மாதிரி கொஞ்சம் அங்கே இங்கேன்னு நடுவில் அந்த ஒரு மெயின் சம்பவத்துக்கு அப்புறமா கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் ஒரு அரை மணி நேரம் அப்படி இப்படின்னு இருக்கும். மற்றபடி ஓவரால் வந்து ஓகே கொஞ்சம் வித்தியாசமான கேஸு, அது ஹீரோ கையாண்ட விதம், அது இல்லாமல் சில தேவையில்லாத மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்கும்.
ஆக்சுவலாக மலையாள படங்கள் கொஞ்சம் கிரவுண்டடாக இருக்கிறது தான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் ஏங்க மாசை கொண்டு திணிச்சிங்கிற மாதிரி சில மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் இந்த கதைக்கு தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓவரால் இந்த படம் நல்லா இருக்குதுப்பா, தாராளமாக ட்ரை பண்ணலாம். தமிழ் டப்பிங்லேயே வேறு இருக்குது. சரி, மூணாவது படத்துக்கு போவோமா? Night always comes. இந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து வீடு வாங்கியே தீரணும், இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது, அதுக்கு $25,000 வந்து எனக்கு ஒரே நாளில் வேணும், நாளைக்கு காலையில் நான் அந்த காசை கொடுத்தா தான் இந்த வீடு நம்மக்கிட்ட இருக்கும், இல்லைனா வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க டக்குன்னு எனக்கு வந்து என்னடா 3 BHK படத்தை ஹாலிவுட் வெர்ஷனில் பார்க்குறோமா, இதில் வந்து வீடை வாங்கியே ஆகணும்னு அவங்க குறியாக இருப்பாங்க, இதில் இருக்கிற வீடு போயிடக்கூடாது வீடு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் வந்து அவங்க போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எப்படி அந்த வீட்டை இவங்க மீட் எடுத்தாங்களா, அந்த காசை ரெடி பண்ணாங்களா, இவ்வளோ பெரிய அமௌண்ட் எப்படா ஒரு நாள் ரெடி பண்ணுறது, அதுக்குள்ளே என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குதுங்கிறது தான் மொத்த படமும். எனக்கு இதில் வந்து ஹீரோயினுடைய பர்ஃபார்மன்ஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சில இடங்கள்லாம் அவங்க வந்து இப்போ நம்ம இப்படி இருக்கோம், ஆனால் வெளியே அப்படி காமிச்சிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அவங்க அப்படி சேஞ்ச் ஆகிட்டு போகிறது, அங்கே அவங்க சொல்கிற பதிலை கேட்டு இவங்க ஒரு மாதிரி அந்த இடத்துல டக்குன்னு கோவப்படவும் முடியல, வேறு வழி இல்லை, பொறுத்துக்கிட்டு தான் போகணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுற இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக இரிட்டேட் பண்ணுற கேரக்டரு ஹீரோயினோட அம்மா கேரக்டரு. இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்குது இந்த புள்ள, அவங்க சட்டையே பண்ணாமல் அவங்க சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, எரிச்சல் ஊட்டுற வகையில் தான் இருக்கும். ப்ளஸ் ஹீரோயினோட அண்ணன் கேரக்டர், அந்த கேரக்டரை இவங்க பார்த்துக்கிற விதம், ஏ என் கூட இரு நான் உன்னை பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் ஏங்கிறதுங்கிற மாதிரி அவங்க சைடு இப்போ நான் நல்லபடியாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கணுன்னு இருக்கும், எப்படியாச்சும் இந்த வீட்டை காப்பாற்றணும்னு இருக்கும். ஸோ அதுக்காக என்னென்னலாம் பண்ணுறாங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக இதுக்காக ஹீரோயின் என்னென்ன எக்ஸ்ட்ரீம்லாம் போகிறாங்கங்கிறது ஒரு கட்டத்தில், ஏய் ஏம்மா நீ காசை ரெடி பண்ணுறதெல்லாம் கூட இருக்கட்டும், காசை ரெடி பண்ணி வீடியோ கூட நீ வாங்கிப்பேன்னு வச்சுக்க, ஆனால் அதுக்கப்புறம் நீ உசுரோட இருப்பியா இந்த ஊருக்குள்ளே, ஏன் இவ்வளவு பிரச்சனையை சம்பாரிச்சிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு பிரச்சனை வந்து ஓகே இது வந்து ஃப்ரெண்டு தானே அப்படி சமாளிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி சில சில விஷயங்கள்லாம் தோணும், அதுவே கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம்லாம் போகும். ஆனால் அதுக்கப்புறமா சில விஷயங்கள்லாம் பண்ணுறது, ஏய் நீ இன்னும் மொத்தமாக இந்த ஊரை விட்டே ஓடி போக போறியா, இதே ஊரில் இருக்கிற வீட்டை தாரி வாங்கி இங்கே இருக்க போகிற, அடுத்த 2-3 நாளில் வந்து அவங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்களா, தெரிஞ்சுதான் பண்ணுறியாங்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஹீரோயினுக்கு அவள் சின்ன வயசுலேருந்தே என்னென்ன மாதிரியான சுச்சுவேஷன் அவள் ஃபேஸ் பண்ணியிருக்கா, அவளை ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துருக்குறாங்கிற அந்த விஷயங்கள் காட்டினது ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டரோட பேசும்போது தான் ஹீரோயின் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனை அவள் ஹேண்டில் பண்ணிருக்காங்கிற விஷயம் தெரியும். ஏன் இவ்வளவு கிறுக்குத்தனமாக இருக்கா, அவள் ஏன் ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருக்க மாட்டேங்கிறா, அடுத்தடுத்து இப்படி ஏன் ரூட்டு மாதிரி அவள் போயிட்டா, அவள் லைஃப் ஏன் இப்படி வீணாக போச்சு அப்படிங்கிற விஷயத்துக்கான ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டருடைய அந்த ரெண்டு பேர் பேசிக்கிற அந்த மூமெண்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ஹீரோயின் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது அந்த கேரக்டர் மூலிமா ஃபீல் ஆகும். முக்கியமாக ஹீரோயின் கேரக்டரை பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் பாவமாகவும் ஃபீல் ஆகும். ஏ நீ தெரிஞ்சுதான் பண்ணுறியா, எதுக்கு எல்லாம் மீறி போயிட்டு இருக்கங்கிற மாதிரி சில இடங்களில் கோபமாகவும் வரும். கடைசி முடிவுங்கிறது எனக்கு ஒரு ஓகேவாக தான் பட்டுச்சு. பட் அது வரைக்கும் போக போக இந்த ஹீரோயினோட சுச்சுவேஷன் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ஸ்டார்டிங்கில் எனக்கு ஏய் நீ இப்படி தான் இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கோவம் வந்துச்சு. போக போக அவன் நிலைமையை தெரிஞ்சிக்கும் போது ஏய் நீ பாவப்பட்ட ஜென்மமாக இருக்கிறங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. கடைசியில் அவன் நிலைமையை பார்க்கும்போது சத்தியமாக உன்ன மாதிரிலாம் ஒருத்தருக்கு நிலைமையே வரக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை அந்த ஹீரோயின் கேரக்டர் மேலே கிரியேட் பண்ணுச்சு. தெரிஞ்சே இப்போ இதில் தலையை கொடுக்குறியே, இதுக்கப்புறம் நீ எங்கேருந்து நல்லா இருப்ப, நீ வீடு வாங்கி நல்லா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீ இவ்வளோ பிரச்சனையெல்லாம் பண்ணுறதை பார்த்தா சத்தியமாக வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி இல்லைன்ற அளவுக்கு பிரச்சனை ஓவராக போயிட்டு இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஓவர் டோஸாக ஆன மாதிரி இருந்துச்சு. ஓவரால் ஒரு ஓகேவான மூவி, ட்ரை பண்ணலாம். தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அப்புறம் இதில் வந்து 18+ சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் இருக்குதுப்பா. இது ஃபேமிலியாக செட் ஆகாது. மற்ற ரெண்டு படங்கள் ஃபேமிலியாக செட் ஆகலாம். ஃபஸ்ட்டு படம் வந்து ஆப்வியஸாக சோட்டா பீம் டைப் மூவி தான். அதனால் நீங்கள் அது ஃபேமிலியாகவே ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது வந்து அதுவுமே ஒரு ஃபேமிலியாக ட்ரை பண்ணக்கூடிய மூவி தான். இந்த மூணாவதுலாம் கொஞ்சம் அப்படி இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது 18+க்கான மூவிப்பா. ஸோ ஓவரால் இந்த மூணுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. பார்த்தவங்க, இந்த மூணு பார்த்து முடிச்சவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.